ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். என்னங்க, நாம் அரசியலுக்கு வராம சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் போய் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சாதான்டா பிழைக்க முடியும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட அவல நிலை இருக்கு பாருங்க. அந்த நிலையை மாற்ற ஒரு அரசியல் தலைவர் கிடையாது. அது நாம் வந்தோம்னா ஒரே வருஷத்துல தவிடு பொடி ஆயிரும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன தெரியுமா? 18 வயசு ஆயிடுச்சுன்னா இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியல் கொடுத்துட்றாங்க, வாக்காளர் உரிமம் கொடுத்துட்றாங்க. அதாவது பிள்ளைகளுக்கு வந்து இன்னைக்கு கொடுக்கக்கூடிய கல்வி, நமக்கு கொடுத்த கல்வியே மனிதனுக்கு உண்டான கல்வி கிடையாது. அது ஒரு தற்குறித்தனமான கல்வி திட்டம். பிள்ளைகளுக்கு மட்டும் எப்படி இருக்கு? அப்படியே தான் இருக்குது. அவனை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மீடியா, சினிமா, இந்த மீடியா துறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மனித சமூகத்தை உருவாக்கக்கூடிய பிரதிபலிப்பாக இருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. அது ஒரு பக்கம். சரி, இவங்க வராங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கே மெஜாரிட்டி வந்து அதிகமாக இருக்குது, யார் வந்து நல்லா கெத்தாக இருக்காங்க, யார் வந்து நல்லா வந்து உறுதியாக அவனுக்கு வந்து யார் மேலே ஒரு நம்பிக்கை வர்ற மாதிரி ஒரு கூட்டம், நம்பிக்கை வர்ற மாதிரி ஒரு தோரணை, நம்பிக்கை வர்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கோ அதில் வந்து ஈர்க்கப்பட்டு என்ன பண்ணிடுறாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஆதரவுக்கு தெரிவிக்க போயிடுறாங்க இளைஞர்கள். பொதுவாக வந்து இந்த வலைதளங்களில் போனோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். எப்படின்னா இந்த தவெக தொண்டர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ போடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து விஜய் அண்ணன் மட்டும்தான் இங்கே முதலமைச்சராக தகுதியான ஆட்கள், வேற யாருக்கும் அந்த தகுதி கிடையாதுன்னு வாங்க. அதே நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் போனோம்னா அவன் அவன் யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி வச்சுன்னு பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா நாம் தமிழர் அண்ணன் சீமான் மட்டும்தான் இங்கே வந்து அரசியல் செய்ய தகுதியான ஆள், மற்ற யாருக்கும் அந்த தகுதி இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே போல் திமுக யூடியூப் ரூட்டர்ஸு, இந்த பெரியார் கொள்கைவாதிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இங்கே எல்லாமே. அங்கே குறைய சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த நடுவீரரெல்லாம் பார்த்தீங்கன்னா குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. திமுகவை பற்றி எதுவுமே பேச மாட்டாங்க, மற்ற எல்லாரை பற்றி நல்லா பேசுவாங்க. அதே போல் அதிமுக போனோம்னா அவர்களுக்கு சார்ந்த அந்த சேனல்கள், அவருக்கு சார்ந்தவங்க இப்படி அவங்களுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க. இதான் சித்தர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நடுவு நின்றார் கன்றி ஞானம் கிடையாதுடா அப்படின்னாங்க. நடுவு நிலைமையில நிற்காத ஒருத்தனுக்கு அறிவுன்றதே கிடையாதுடா, தற்குறி அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு மொழி கொடுத்த, வாழ்க்கையை கற்றுக் கொடுத்த, நம்ம வாழ்க்கையை என்னன்றதே மனித சமூகத்துக்கு கற்றுக் கொடுத்த சித்தர்கள் சொல்றாங்க. என்ன, நடுவு நின்றார் கன்றி ஞானம் கிடையாதுடா, அறிவு கிடையாதுடா, அவன் ஒரு மடையண்டான்னு சொல்றாங்க. நீ யாருக்கும் ஆதரவா இருக்காம, யாருக்கும் வெறுப்பாளனா இருக்காம, இங்கு எவன்டா சரியான ஆளுன்னு நின்று சிந்திச்சு பாரு, ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. எப்படி ஒரே ஒரு அரசியல் தலைவர் இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் ஆதரவா இருப்பான், அவங்க கிட்ட இருக்கிற குறையவே சொல்ல மாட்டான், அவங்கள பத்தி தான் பெருமையா பேசுவான். இன்னொருத்தருக்கு வெறுப்பா இருப்பான், அவன் நல்லதே செஞ்சா கூட அதை குறையாதான் அவன் வந்து கன்வெர்ட் பண்ணுவான். இப்படி இவங்க எல்லாமே தற்குறிகளே. யாரு